தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அன்பார்ந்தவர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? அன்பார்ந்தவர்களே, கடவுள் நம்மை நிறைவோடு வாழ வேண்டும் என்றுதான் விரும்புகின்றார். நாம் மிகவும் மோசமான நிலையில் வீழ்த்தப்பட்டிருந்தாலும் கூட, அந்த நிலையிலிருந்தும் கூட அவரால் நம்மை தூக்கி நிறுத்தி வைக்க முடியும், நிறைவாழ்வை நமக்கு கொடுக்க முடியும். இந்த விதத்தில் அவரால் வாழ்வு பெற்ற நாம் நன்றி உள்ளவர்களாக நாம் பெற்ற அதே உதவியை கொண்டு மற்றவர்களை உயர்த்திவிட முயற்சி செய்ய வேண்டும். அது ஒன்று தான் அவர் நம்மிடம் எதிர்பார்ப்பது. ஆனால் நம்மளை தூக்கி விடுறதுக்கு அவர் ஆவலாக காத்துட்ருக்கிறார். இதுதான் இன்றைய புனிதர் வாழ்க்கையிலும் கூட நடந்தது. புனிதர் கேமிலூஸ் டெலெலிஸ் அப்படின்ற ஒரு புனிதர் 16ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். இவர் பார்த்திங்கன்னா ரொம்ப சூதாடி மட்டும் இல்லை, ரொம்ப கோவக்காரர். இதனால் எல்லாத்தையுமே இழந்துட்டார். வேலை இழந்துட்டார், பணம் இழந்துட்டார். கடைசியில் அவர் போட்டிருந்த ஷர்ட் மட்டும்தான் அவருக்கு மிச்சம். அந்த சூழ்நிலையிலிருந்தும் கூட கடவுள் அவரை உயர்த்தி, படிப்படியாக உயர்த்தி ஒரு குருவானவராக மாற்றி, ஒரு சபையும் நோயாளிகளுக்கு உதவி செய்யும் ஒரு சபையையும் நிறுவ அவருக்கு வழிகாட்டினார். அந்த சபையின் வழியாக இவர் தான் பெற்ற அந்த வாழ்க்கையை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று 2 கொரிந்தியர் 1:4, நாம் எந்த உதவியை பெற்றோமோ அதே உதவியை கொண்டு மற்றவர்களுக்கும் உதவி செய்வது, அந்த மாதிரி தான் இவர் வாழ்ந்தார். கடைசியில் அவர் சாகும் தருவாயில் கூட அவர் ரொம்ப நோய் வயப்பட்டிருந்த போது கூட மற்றவங்களை பற்றி அக்கறை காட்டி மற்றவங்களுக்கு போய் பணிவிடை செய்து கொண்டிருந்தார். தன்னுடைய பெட்டை விட்டு இறங்கி வந்து அந்த விதத்தில் நன்றி உள்ளவராக இவர் வாழ்ந்தார். நாமும் கூட கடவுள் நமக்கு நிறைவாழ்வை தரதான் விரும்புகின்றார். இந்த ரெண்டு வாசகமுமே அதுதான் சொல்லுது. எல்லா விதமான தொய்வுகளிலிருந்து நம்மை தூக்கி விடுவார், நிறைவாழ்வை தருவார். அத்தகைய வாழ்வை பெற்ற நாம் நன்றி உள்ளவர்களாக நாம் பெற்ற அதே உதவியை கொண்டு மற்றவர்களுக்கும் உதவி செய்து வாழ இந்த நாளில் வரம் வேண்டிக் கொள்வோம். அன்பு தந்தை இறைவா, உம்மை அன்றி எங்களுக்கு வேறு யாரும் இல்லை. ஆயினும் நாங்கள் உம்மை கெஞ்ச தேவையில்லை. நீரே எங்களுக்கு எல்லா விதமான நிறைவையும் தர காத்து கொண்டிருக்கின்றீர். ஆகவே உம்மிடம் ஓடி வந்து எங்களுடைய எல்லா கஷ்டங்களிலும் நிறைவு பெற்றவர்களாக மகிழ்ச்சியோடும் நன்றியோடும் மற்றவர்களையும் உயர்த்த முயற்சி செய்பவர்களாக இருக்க எங்களுக்கு வரம் தருமாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மிடம் மன்றாடுகின்றோம் தந்தையே. ஆமென்.